அனைவருக்கு வணக்கம் சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார் நாளை நாட்கள் மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக புதிய புயல் உருவாக உள்ளதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை கொட்டி தீட்டின தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி எந்த மாவட்டங்கள் என்ன முக்கியமான அறிவிப்புகள் இளமை இப்படம் பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமஸ்கிப்படாமல் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சேனல்கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் பார்க்குற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுவோம் இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை துவங்க உள்ள நிலையில் தமிழகத்தில் கோவை நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாளை மற்றும் நாளை மறுதினம் மே மாதம் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் கோயம்புத்தூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதி நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் கன முதல் அதிகனமழையும் திண்டுக்கல் தேனி தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கன முதல் மிக கனமழையும் திருப்பூர் திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமு அதிகனமழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை மற்றும் நாளை மறுதினம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக கோவை நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிகனமழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமுடுத்து காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசர் மிதமான அவ்வப்போது ஈடுபடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வளைடா கன்னியாகுமரி கடலோரப் பகுதியில் சுறவழி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தொந்து கிலோமீட்டர் வேகத்தில் யூஸ் கொண்டார் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை இயல்பை விட கூடுதலாக தென்மேற்கு பருவமழை காரணமாக நாற்பது முதல் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் சுறவழி காற்றுடன் கன முதல் அதிகனமழை கொட்டத்திற்குனர் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்யக்கூட்டினர் தற்போது அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் ஆற்றல் சந்திப்போம் நன்றி வணக்கம்